அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வருஷத்தில் 30 நாள் தான் நோன்பு கஞ்சி குடிக்கணுமா? நம்ம நினச்சா ஆஃப் அன் ஹவரில் செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்து 1.5 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு பெரிய தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். இது மட்டன் நோம்பு கஞ்சி. மட்டன் கீமா வந்து கொத்துக்கறி போட்டு எடுத்துருக்கேன். அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு சேர்க்கலாம். நான் வந்து வெள்ளைப்பூடு சேர்ப்பேன், இப்போ சேர்க்க மறந்துட்டேன், அதுக்கப்புறமா சேர்ப்பேன். இது கூட வந்து புதினா கொத்தமல்லி நல்லா சேர்த்துக்கோங்க. புதினா வந்து நிறையாவே சேர்த்துக்கோங்க, அதுதான் வந்து வாசனையாக இருக்கும் நோம்பு கஞ்சிக்கு. இந்த கிளாஸில் வந்து பச்சரிசி 1.5 கிளாஸு, அரை கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்து இது கூட வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்க அரிசி பருப்பு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு பாருங்கள் கட்டுறேன்னா மொதல் போட மறந்துட்டேன், இப்போ தான் போட்டேன். இது கூட நம்ம எவ்வளோ வேணாலும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நோம்பு கஞ்சி தான் செய்ய போகிறோம். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா குக்கர் விசிலில் வந்து தண்ணி வெளியில் வந்துடும். அதுக்காக நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போது 4-5 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம வேறு கடாயில் வந்து நல்லா சுடுதண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து ஊற்றி தேங்காய் பாலையும் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு இறக்குனமாக்கும் சூப்பரான நோம்பு கஞ்சி தயாராகிடும். இந்த நோம்பு கஞ்சி கூட மசால் வடை பிச்சு போட்டு ஊற வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.